இந்தியாவில் தேர்தல் நடைமுறைகள் பத்தி நீண்ட காலமாகவே நடந்து வரக்கூடிய விவாதங்களுக்கு மத்தியில தற்பொழுது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசானது உள்ளாட்சி தேர்தல்களுக்கு வாக்குச்சீட்டுகளை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி மாநில தேர்தல் ஆணையத்துக்கிட்ட பரிந்துரை செஞ்சிருக்கிறாங்க. அதாவது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மேல இருக்கக்கூடிய இந்த நம்பிக்கை இழப்பு இதுடைய காரணமாக தான் இந்த முடிவானது எடுக்கப்பட்டதாக இருக்கு அப்படின்றதாக தான் கர்நாடக மாநில சட்ட அமைச்சராக இருக்கக்கூடிய HK Patil அவர்கள் வந்துட்டு கூறியிருக்கிறாரு. நாடு முழுவதுமே தேர்தல் மோசடிகள் நடக்கிறதாகவும் காங்கிரஸ் கட்சி ஏற்கனவே வந்து குற்றம் சாட்டிட்டு வரக்கூடிய இந்த நிலையில கர்நாடக அரசுடைய இந்த முடிவானது அரசியல் வட்டாரங்கள்ல பெரிய அளவுக்கான ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இது இந்திய ஜனநாயகத்துடைய நம்பகத்தன்மை பத்தி இருக்கக்கூடிய ஒரு பெரிய விவாதத்தையே தொடங்கி இருக்க இடமாகவும் அமைஞ்சிருக்கு. இப்போ இதுக்கு பின்னணியில இருக்கக்கூடிய முழுமையான விவரத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் இந்தியாவுடைய தேர்தல் முறை எளிதாக்கிறதுக்காகவும் வேகப்படுத்துறதுக்காகவும் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். ஆனா கடந்த சில ஆண்டுகளாகவே எதிர்க்கட்சிகள் இந்த இயந்திரங்கள் மேல கடுமையான சில சந்தேகங்களை தொடர்ந்து எழுப்பிக்கிட்டே வராங்க. அதாவது வாக்காளர்கள் முறைகேடாக பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னும், இல்ல இயந்திரங்கள் வந்து ஹேக் செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லி அவங்க குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. மேலும் கர்நாடகாவுடைய சட்ட அமைச்சராக இருக்கக்கூடிய HK Patil அவர்கள் தேர்தல்கள்ல மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அப்படின்றது நம்பகத்தன்மையும் நம்பிக்கையுமே குறைச்சிட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்கிறது மூலமா மக்களுடைய இந்த அச்சத்தை வந்து அரசு அங்கீகரிச்சிருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த நிலை அப்படின்றது தேர்தல் முறையில ஒரு முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய EVM-களுடைய எதிர்காலம் பத்தி இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வியும் இந்த இடத்துல எழுப்பியிருக்கு. தொடர்ந்து கர்நாடக அரசுடைய இந்த முடிவு அப்படின்றது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்கு பதிலாக உள்ளாட்சி தேர்தல்களை வாக்குச்சீட்டுகள் அப்படின்றது வந்து பயன்படுத்துறதுக்கான ஒரு பரிந்துரையாக முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்த மாற்றம் அப்படின்றது சாத்தியமாக்கிறதுக்காக சட்டங்கள் திருத்தப்படும் அப்படின்னுமே வந்துட்டு அரசு தரப்புல இருந்து கூறப்பட்டிருக்கு. இந்த நடவடிக்கை அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கோ இல்ல அரசுக்கோ சாதகமாக இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லினாலும் கூட இது தேர்தல் முறையுடைய நம்பகத்தன்மை மீட்டெடுக்கிறதுக்கான ஒரு முயற்சியாக தான் இந்த இடத்துல பார்க்கப்படுது. தொடர்ந்து வாக்குச்சீட்டு முறை அப்படின்றது EVM-களை விடவே மெதுவாக இருக்கு அப்படின்னாலும் கூட அது வெளிப்படைத்தன்மையானதையும் நம்பிக்கையை உறுதி செய்யக்கூடிய ஒரு விஷயத்தையும் இருக்கிறதாக தான் இந்த இடத்துல பலர் தரப்பிலிருந்துமே கூறப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. மேலும் இந்த அமைச்சரவை கூட்டத்திற்கு ஒரு மாதத்திற்கு முன்பாகவே வந்து காங்கிரஸ் தலைவர் Rahul Gandhi அவர்கள் பெங்களூர்ல இருக்கக்கூடிய மகாதேவபுர சட்டமன்ற தொகுதியில வாக்காளர் பட்டியலில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்டிருக்கக்கூடிய பெயர்கள்ல முரண்பாடுகள் இருக்கிறதாக குற்றத்தை சாட்டியிருந்தாரு. இதுல வந்து நகல் உள்ளீடுகளும் போலி முகவரியோட சில தவறான புகைப்படங்கள் கொண்டிருக்கக்கூடிய வாக்காளர்கள் இருக்கிறதாகவுமே குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. மேலும் Rahul Gandhi வந்து இது தேர்தல் ஆணையம் பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டு சேர்றதுக்கான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கு அப்படின்றதாகவும் இந்த இடத்துல வந்து குற்றம் சாட்டியிருந்தார். இந்த விஷயங்களை வச்சு இந்த குற்றச்சாட்டுகள் அப்படின்றது வாக்காளர் பட்டியலுடைய நம்பகத்தன்மை பத்தியும் அது தேர்தல்களை எப்படி வந்து ஒரு மோசடிக்கு வழிவகுக்குது அப்படின்றத பத்தியும் ஒரு பெரிய விவாதத்தையே ஏற்படுத்தியிருந்ததையும் அந்த இடத்துல நம்மால பார்க்க முடிஞ்சிச்சு. தொடர்ச்சியாகவே Rahul Gandhi குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகளை ஒன்னாக இருந்தது புதிய வாக்காளர்களை பதிவு செய்யறதுக்கான விண்ணப்ப ஆவணமாக இருக்கக்கூடிய படிவம் 6 அப்படின்றது தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றது தான். அதாவது சுமார் 33,692 வாக்காளர்கள் இந்த படிவத்தை பயன்படுத்தி போலி பெயர்களை வாக்காளர் பட்டியலை சேர்க்கறதுக்காக இருக்கு அப்படின்னு சொல்லி குற்றத்தையும் சாட்டியிருந்தாரு. இது தேர்தல் ஆணையத்துடைய நடைமுறைகள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஓட்டைகளையும் மோசடிக்கு இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளையுமே வந்து சுட்டி காட்டியிருந்துச்சு. இப்போ ஒருவேளை Rahul Gandhi யுடைய இந்த குற்றச்சாட்டுகள் உண்மையாக மாறுது அப்படின்னா இது தேர்தல் ஆணையத்துடைய நம்பகத்தன்மைக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாக அமையக்கூடிய செயலாக இருக்கும். மேலும் கர்நாடகாவில் தாலுகா மற்றும் zilla பஞ்சாயத்துகளுக்கான தேர்தல்களில் வந்து தாமதம் ஏற்பட்டதாலையும் கிரேட்டர் பெங்களூர் ஆணையத்துக்கு கீழே வந்து 5 நகர மாநகராட்சிகள் வந்து உருவாக்கப்பட்டதாலையும் இந்த விவகாரம் அப்படின்றது முக்கியம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. உள்ளூராட்சி தேர்தல்கள் அப்படின்றது மாநில அரசியல்ல வந்துட்டு ஒரு முக்கிய பகுதியாக கருதப்படுது. அப்போ இந்த தேர்தல்களை வெற்றி பெறது அப்படின்றது அரசியல் கட்சிகளுக்கும் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய செல்வாக்கையே உறுதிப்படுத்துறதுக்கான ஒரு நிலையாக இருக்கு. ஆக இந்த நிலையில தேர்தல் நடைமுறைகள் வெளிப்படைத்தன்மையாக உறுதி செய்யறது அப்படின்றது அரசியல் கட்சிகளுக்கு மிகவுமே முக்கியமான ஒரு விஷயம். சோ இந்த தாமதம் அப்படின்றது கர்நாடக அரசுடைய இந்த முடிவுக்கு ஒரு அரசியல் பின்னணியுமே கொடுக்கிறதாக இந்த இடத்துல பார்க்க முடியுது. தொடர்ந்து இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை இழப்பு அப்படின்றது இந்திய ஜனநாயகம் ஒரு முக்கியமான கட்டத்துல இருக்கிற சூழ்நிலையுமே உணர்த்துறதாக அமைஞ்சிருக்கு. அதாவது ஒரு ஜனநாயக அமைப்புல வந்து தேர்தல்கள் நியாயமானதாகவும் வெளிப்படையானதாகவும் இருக்க வேண்டியது அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆனா இந்த இயந்திரங்கள் அப்படின்றது மேல இருக்கக்கூடிய சந்தேகங்கள் மக்களுடைய தேர்தல் முறை மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையை குறைக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. தொடர்ந்து கர்நாடக அரசுடைய இந்த முடிவு அப்படின்றது இந்த நம்பிக்கையை மீட்டெடுக்கிறதுக்கான ஒரு முயற்சியாகவும் பார்க்கப்படுது. மேலும் இது தேசிய அளவுல தேர்தல் சீர்திருத்தங்களை பத்தி ஒரு புதிய விவாதத்தையும் தொடங்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. அதே போலவே இந்த விஷயமானது மற்ற மாநிலங்களுக்குமே கூட ஒரு முன்மாதிரியாக அமையறதுக்கு கூடும். ஏற்கனவே வந்து பல எதிர்க்கட்சிகள் இந்த EVM-களுக்கு வந்துட்டு எதிராக குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கர்நாடகாவில் இந்த நடவடிக்கை அப்படின்றது தற்பொழுது அமல்படுத்தப்படுது அப்படின்னா இது வந்து பிற மாநிலங்களுக்கும் இது மாதிரியான முடிவை எடுக்கிறதுக்கான ஒரு தூண்டுதலாக அமையும். தொடர்ச்சியாகவே வந்து இந்த EVM-களுக்கு பதிலாக வாக்குச்சீட்டுகள் பயன்படுத்துறது அப்படின்றத பத்தி இருக்கக்கூடிய ஒரு தேசிய விவாதத்தையுமே அந்த இடத்துல தொடங்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறும். ஆக இந்த விவாதம் அப்படின்றது தேர்தல் ஆணையம் மற்றும் மத்திய அரசை EVM-கள் மேல இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை நிரூபிக்க வேண்டிய மேலும் ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இந்த இடத்துல பார்க்கப்படுது.
மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மேல இருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்க வேண்டியதாக இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பு வந்து தேர்தல் ஆணையத்துக்கு தான் இருக்கு. இந்த குற்றச்சாட்டுகள் அப்படின்றது உண்மையானது இல்லை அப்படின்றத நிரூபிக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் இன்னும் அதுக்காக எந்த விதமான ஒரு வெளிப்படைத்தன்மையான செயலையுமே காட்டல. ஆக அவங்க வெளிப்படைத்தன்மையான ஒரு செயல் அப்படின்றத காட்ட வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை அப்படின்றது தற்பொழுது இதனால உருவாகி இருக்கு. தொடர்ச்சியாக இது EVM-களுடைய பாதுகாப்பு மற்றும் ஹேக் செய்ய முடியாத ஒரு தன்மையை பத்தி பொதுமக்களுக்கு கொடுக்க வேண்டிய தெளிவான ஒரு விவரங்களுமே வந்துட்டு அளிக்கப்படணும். இந்த சர்ச்சைக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு அப்படின்றது பார்க்கறதுக்காக தேர்தல் ஆணையத்துடைய நம்பகத்தன்மை மீட்டெடுத்து இந்திய ஜனநாயகத்தை வலுப்படுத்துறதுக்கான அவசியம் அப்படின்றதும் இங்க வந்து மேலோங்கி பார்க்கப்படுது. தற்பொழுது சில அரசியல் பார்வையாளர்கள் அப்படின்றவங்க கர்நாடக அரசு இந்த முடிவுக்கு பின்னால ஒரு அரசியல் லாபம் இருக்கலாம் அவங்களுக்கு அப்படின்றதாகவும் கருதப்படுது. அதாவது காங்கிரஸ் வந்து ஏற்கனவே EVM-களுக்கு எதிராக குரல் கொடுத்து வரக்கூடிய இந்த நிலையில இந்த நடவடிக்கை அப்படின்றது கட்சியுடைய நிலைப்பாட்டை மேலுமே வலுப்படுத்தும் அப்படின்றதும், தொடர்ச்சியாக ஊராட்சி தேர்தல்களை வாக்குச்சீட்டுகளை பயன்படுத்துறது மூலமா அது தன்னுடைய கட்சிக்கு சாதகமான ஒரு முடிவுகளை பெறலாம் அப்படின்றத தான் இந்த இடத்துல காங்கிரஸ் தரப்புல இருந்து நம்பப்படுறதாக இருக்கு அப்படின்றதையும் குறிப்பிடுறாங்க. இது ஒருவேளை அரசியல் நலனுக்காக தேர்தல் நடைமுறைகளை மாற்றும் அப்படின்ற ஒரு முயற்சியாகவும் சில இடத்துல பார்க்கப்படுறதாகவும் அமைஞ்சிருக்கு. மேலும் வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய இந்த முறைகேடுகள் அப்படின்றது தேர்தல் மோசடிக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கு. Rahul Gandhi குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகள் அப்படின்றது இந்த பிரச்சனை எவ்வளவு தீவிரமான விஷயம் அப்படின்றதையும் முன்னதுல இருந்து இப்போ வரைக்கும் நமக்கு காட்டக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தேர்தல் ஆணையம் இந்த முறைகேடுகள் சரி செய்ய உடனடியாகவே நடவடிக்கை எடுக்கணும். தொடர்ச்சியாக வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய இந்த போலி மற்றும் நகல் பெயர்களை நீக்கிறதோட எதிர்கால தேர்தல்களில் வரக்கூடிய அந்த மோசடிகளையும் தடுக்கிறதுக்காக இந்த விஷயமானது உதவும். மேலும் இப்போ இந்த முடிவானது வந்து மத்தியில் ஆளக்கூடிய கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவுக்கு கடுமையான ஒரு விமர்சனத்தையும் உள்ளாக்கி இருக்கு. அதாவது பாஜகவுடைய தேசிய தலைவர்கள் இந்த முடிவு இந்தியாவை தொழில்நுட்ப ரீதியாக பின்னோக்கி இழுக்கக்கூடிய ஒரு முயற்சி அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க ஒரு பக்கம். கர்நாடகாவுடைய மாநில பாஜக தலைவருமே கூட உலகம் முழுவதுமே தொழில்நுட்பத்துல முன்னோக்கி சென்றுட்டு இருக்கிறாங்க, ஆனா காங்கிரஸ் வந்து பின்னோக்கி சென்றுட்டு இருக்கிறாங்க அப்படின்றதாகவும் குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு. தொடர்ச்சியாக அந்த வாக்குச்சீட்டு முறை அப்படின்றது வந்துட்டு அதிக அளவுக்கான முறைகேடுகள் நடக்கிறதாக கடந்த காலங்களில் பல வழக்குகளுமே பதிவாகி இருக்கு. காங்கிரஸ் கட்சி தோல்வி பயத்தால இது மாதிரியான முடிவுகளை எடுத்திருக்கிறாங்க அப்படின்றதுமே அவர் தரப்புல இருந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இந்த மாதிரியான விமர்சனங்கள் அப்படின்றது மத்திய அரசுடைய EVM-களுடைய நம்பகத்தன்மையை முழுமையாகவே நம்புறதாகவும், கர்நாடக அரசுடைய இந்த முடிவு அப்படின்றது அரசியல் லாபங்களுக்காக எடுத்தப்பட்டதாகவும் கருதுறதாக இருக்கு அப்படின்றத தான் இந்த இடத்துல அவங்க குறிப்பிடுறாங்க.
இப்போ இது அப்படின்றது இவிஎம்களை பத்தி இருக்கக்கூடிய விவாதத்தை காங்கிரஸா பாஜகவா அப்படின்ற ஒரு அரசியல் போராக மாற்றத்துக்கான ஒரு முயற்சியாகவும் அவங்க எடுத்து சென்றுட்டு இருக்கிறாங்க.
இப்போ இங்க மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, ஜனநாயகம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் மக்களுடைய குரல் அப்படின்றது தான். அந்த மக்களுடைய குரல் அப்படின்றது தேர்தல்கள் மூலமா தான் பிரதிபலிக்கிறதாக அமையுது. ஆனா இந்த தேர்தல்களுக்கான நியாயமாக இருக்கிறதா அப்படின்னு கேட்டோம்னா அது இல்லவே இல்லை அப்படின்றது தான். இந்த விஷயமானது ஜனநாயகத்துடைய அடிப்படையே குலைக்கக்கூடியதாகவும் பார்வை இருக்கு. கர்நாடகாவுடைய அரசுடைய இந்த முடிவானது மக்களுடைய சந்தேகங்கள் எல்லாத்தையும் போக்கி அவங்களுடைய நம்பிக்கையை மீட்டெடுக்கிறதுக்கான ஒரு முயற்சியாகவுமே வந்து இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. இது போன்ற தேர்தல் நடைமுறைகள் மறுபரிசீலனை செய்ய வேண்டிய அவசியத்தையும் ஜனநாயகத்துடைய நம்பகத்தன்மையை வந்து உறுதி செய்ய வேண்டிய ஒரு அவசியத்தையுமே இந்த இடத்துல இந்த முடிவானது எடுக்க வச்சிருக்கு அப்படின்றதும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Ko Pa Se சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.